வணக்கம். முனைவர் ப. Manikandan, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, டாக்டர் எஸ்என்எஸ் ராஜலட்சுமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. சென்ற வகுப்பின் தொடர்ச்சியாக பத்துப்பாட்டு நூல்களுள் ஆற்றுப்படை நூல்களுள் ஒன்றான திருமுருகாற்றுப்படை குறித்து காண்போம். திருமுருகாற்றுப்படை பத்து பாட்டு நூல்களுள் முதல் பாட்டாக இருப்பது திருமுருகாற்றுப்படை. பத்து பாட்டின் பத்து நூல்களும் கடவுள் வாழ்த்து போல் அமைந்துள்ளது இந்த திருமுருகாற்றுப்படை. வேறு எந்த தெய்வத்திற்கும் வேறு எந்த நூலிலும் இவ்வளவு நீண்ட பாடல் இல்லை. திருமுருகாற்றுப்படைக்கு புலவராற்றுப்படை என்ற வேறொரு பெயரும் உண்டு. முருகாற்றுப்படுத்துதல் என்பதன் விளக்கம். முருகாற்றுப்படுத்தல் எனும் சொல் வழக்கு தொகை நூல்களிலேயே உண்டு. முருகனை ஆற்றுப்படுத்துதல் அல்லது முருகனிடம் ஆற்றுப்படுத்துதல் என இரு நிலைகளில் வழங்கப்பட்டது. வெறியாட்டி அயரும் வேலன், கட்டுவிச்சி ஆகியோர் தன் மீது முருகன் வந்து மேவுமாறு வேண்டுதல் முருகாற்றுப்படுத்துதல் என்று தொடக்க காலத்தில் குறித்தனர். இதனை முருகாற்றுப்படுத்த உருகெழு நடுநாள் என்று அகநானூற்று இருபத்தி இரண்டாம் பாடல் அரு அறிவிக்கின்றது. துன்பப்படுவோரை காக்குமாறு முருகனிடம் வேண்டுவதால் முருகாற்றுப்படுத்துதல் என்றும் கூறினர். நக்கீரர் காலத்திற்கு முன்பு வரையிலும் முருகனை ஆற்றுப்படுத்துதல் எனும் மரபு இருந்து வந்தது. நக்கீரர் புதுமை செய்தவர். நலம் வேண்டுவோரை முருகனிடம் ஆற்றுப்படுத்தும் ஆற்றுப்படுத்துதல் எனும் புதிய முறையை ஏற்படுத்தினார். பிற ஆற்றுப்படை நூல்கள் பொருணன், சிறுபாணன், பெரும்பாணன், கூத்தர் ஆகிய இரவலரை புலவரிடம், அதாவது வள்ளலிடம் ஆற்றுப்படுத்தும் முறையில் அமைந்துள்ளது. இந்த பாங்கினைத்தான் திருமுருகாற்றுப்படையிலும் காண்கிறோம். அருள் வேண்டும் நெஞ்சங்களை ஆற்றுதல் படுத்தும் முறையில் நக்கீரர் இப்பாட்டை அமைத்துள்ளார். திருமுருகாற்றுப்படையின் இந்த அமைப்பு முறையே இதன் ஆசிரியர் நக்கீரர் பிற ஆற்றுப்படை நூல்களுக்கும் பிற்பட்ட காலத்தைச் சேர்ந்தவர் என்பதை புலப்படுத்தும். சங்க காலத்து நக்கீரர் வேறு, ஆற்றுப்படை நக்கீரர் வேறு. நெடுநல்வாடியை பாடிய நக்கீரர் சங்க காலத்தாவர். திருமுருகாற்றுப்படை பாடிய நக்கீரர் பிற்காலத்தவர். பிற ஆற்றுப்படை நூல்கள் ஆற்றுப்படுத்தும் பொருணன், சிறுபாணன், பெரும்பாணன், கூத்தர் ஆகியோர் பெயரிலேயே அமைகின்றன. இரவல் பெயரில் அமைந்த ஆற்றுப்படை நூல்கள் ஆற்றுப்படுத்தும் இரவலர், பொருணன் பொருணராற்றுப்படை, சிறுபாணன் சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணன் பெரும்பாணாற்றுப்படை, கூத்தர் கூத்தராற்றுப்படை. முருகாற்றுப்படை எனும் மரபில் மாற்றம் செய்த நக்கீரர் ஆற்றுப்படை நூலுக்கு பெயரிடும் மரபிலும் மாற்றம் செய்துள்ளார். பிற ஆற்றுப்படை நூல்கள் அனைத்தும் ஆற்றுப்படுத்தப்படும் இரவலரின் பெயரால் அமைந்துள்ளன. ஆற்றுப்படுத்தப்படும் தலைவன் பெயரில் அமையவில்லை. ஆனால் திருமுருகாற்றுப்படை மட்டுமே ஆற்றுப்படுத்தப்படும் தலைவனான முருகனின் பெயரிலேயே அமைந்துள்ளது. இவ்வாறு காலத்தால் பிற்பட்டதாக திருமுருகாற்றுப்படை அமைந்துள்ளது. எனினும் பத்துப்பாட்டு நூல்கள் அனைத்திற்கும் காப்புச் செய்யுள் போல அமைந்துள்ள காரணத்தால் இந்நூலை முதல் நூலாக கொள்ளும் மரபு பிற்காலத்ததே எழுந்தது எனலாம். நக்கீரர் ஆற்றுப்படை இலக்கணத்தை மாற்றியமைத்தார். இலக்கியம் கண்டதற்கு இலக்கணம் இயம்பப்படுவது வழக்கு. எனவே பிற்காலத்தில் எழுந்த புறப்பொருள் வெண்பா மாலை இருங்கண் வானத்து இமையோர் உழைப்பெறும் புலவனை ஆற்றுப்படுத்தன்று என்று இலக்கணம் வகுத்தது. திருமுருகாற்றுப்படையை பற்றிய புராணக் கதையொன்றாக திருமுருகாற்றை பற்றி செவிவழி செய்தி ஒன்று உள்ளது. அது என்னவெனில், கா கற்கமுகி என்னும் பூதம் உடைத்து புடைத்து உண்ணும் ஆசையால் நக்கீரரை ஓரிடத்தில் அடைத்து வைத்தது. அச்சிறையிலிருந்து தன்னை மீட்க வேண்டி முருகனை நினைத்து நக்கீரர் திருமுருகாற்றுப்படையை பாடினார். முருகன் அருளால் நக்கீரர் அப்பூதத்தின் சிறையிலிருந்து மீட்கப்பட்டார். இதுவே அந்த செவிவழி செய்தியாக அறிய முடிகின்றது. திருமுருகாற்றுப்படையினுடைய நூற்குறிப்பாக இது ஆற்றுப்படை, திணை புறத்திணை சார்ந்தது. பாவகை ஆசிரியப்பா, அடி எல்லை முன்னூற்றி பதினான்கு வரிகளை உடையது. பாட்டுடை தலைவனாக திருமுருகன் அமைகின்றார். திருமுருகாற்றுப்படை முருகன் எழுந்தருளி இருக்கும் இடங்களை பற்றி குறிப்பிடுகின்றது. முதல் பகுதியாக திருப்பரங்குன்றம் என்னும் மலைக்கோயிலின் இயற்கை வளம், முருகனின் திருக்கோலம், சூரனுடன் முருகன் செய்த போர் போன்றவற்றை எடுத்து இயம்புகிறது. இரண்டாவதாக திருச்சீரலைவாய், இப்போது குறிப்பிடப்படும் திருச்செந்தூர், முருகனுடைய ஆறு முகங்கள், பன்னிரு தோள்களின் செயல்களை பற்றி இப்பகுதியில் எடுத்து இயம்புகின்றார். மூன்றாவது பகுதியாக திரு ஆவினன்குடி, பழனிமலை, வழிபடும் மகளிரின் சிறப்பு, முருகனின் வழிபடும் முனிவர்களின் பெருமைகளை எடுத்து இயம்புகின்றது. நான்காம் பகுதியாக திருவேரகம், திருப்பதி எனும் தலம், வழிபடும் மக்கள், மந்திரம் ஓதுவார் செயல்கள் பற்றி குறிப்பிடுகின்றது. ஐந்தாவதாக மலைப்பகுதிகள், குன்றக்குறவை, முருகனின் அணி, அழகு, ஆசை, மகளிரின் செயல்களை எடுத்து இயம்புகின்றது. ஆறாவதாக பழமுதிர்ச்சோலை, முருகன் இருக்கும் நீர்த்துறை, பழமுதிர்ச்சோலையில் உள்ள அருவியின் சிறப்பு, முருகன் அடியவர்களுக்கு அருளும் முறையை பற்றி எடுத்து இயம்புகின்றது. முருகன் எழுந்தருளி இருக்கும் இடங்களாக ஆறு இடங்களை நக்கீரர் குறிப்பிடுகின்றார். அந்த ஆறு இடங்கள் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, திருவேரகம் போன்றவையாகும். நன்றி, வணக்கம்.